கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திக்கும் ரேவதிக்கும் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த மாயா ஓடி வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, போச்சு போச்சு எல்லாம் போச்சு, எங்கள் குடியே முழுகி போச்சு, எங்கள் பொழப்பும் போச்சு, உங்களை நம்புறதுக்கு நாங்கள் நடு தெருவில் நிற்கிறோங்கிறாங்க மாயா. இந்த டிரைவர் பையன் ரேவதி கழுத்தில் தாலியை கட்டிட்டான். நான் இதை தான் முதல்லயே சொன்னேன், எங்களுக்கு இந்த பொழப்பும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், மகேஷும் நானும் எங்கேயாவது ஓடி போய் பொழைச்சிக்கிறோன்னு சொன்னோம். ஆனால் நீங்கள் கேட்கல. கல்யாணத்தை முடிச்சா சொத்துக்கு சொந்தக்காரி நீதான்னு சொல்லி ஆசையை தூண்டி விட்டீங்க. இப்போ என்ன ஆச்சு பார்த்தீங்களா? அடுத்தது என்ன ஆக போகுதோ எனக்கு பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே சிவனாண்டி வராங்க. என்னம்மா என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. முதல்ல மரியாதையா சொல்லுங்க மகேஷ் இங்க. மகேஷ் நீங்க தான் ஏதோ பண்ணியிருக்கீங்க, இப்போ சொல்ல போறீங்களா இல்லையாங்கிறாங்க மாயா. ஏமா உனக்கு கொஞ்சமாச்சும் புத்தி இருக்கா? உங்க பேர்ல தான் சந்தேகமா இருக்கு, நீங்க ஏதாவது காரணத்துக்காக மகேஷை கடத்தி வச்சிருக்கீங்களான்னு மாயா கேட்குறாங்க. அப்படி ஏதாவது காரணம் இருந்தா சொல்லிருங்க, எனக்கு மகேஷ் வேணுங்கிறாங்க மாயா. ஏ நீ என்ன லூசா? நான் எதுக்கு மகேஷை கடத்தி வைக்க போறேன்? அவனுக்கும் ரேவதிக்கும் தானே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நாங்க பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அவனை கடத்தி வச்சு எங்களுக்கு என்ன ஆக போகுது? டென்ஷன்ல உளறினாலும் ஒரு லாஜிக் வேண்டாமா? பார் மாயா, உங்களோட மகேஷை கடத்தி வச்சது ரெண்டு பேரா தான் இருக்கும். ஒன்றும் சாமுண்டீஸ்வரியா இருக்கும், இல்லைன்னா அந்த டிரைவர் பையன் ராஜாவா இருக்கும். உங்க ரெண்டு பேர் தவிர வேற யாரும் கடத்திருக்க முடியாது. நீயே நல்லா யோசிச்சு பாரு. மகேஷ்க்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நான் சும்மாவே இருக்க மாட்டேன், பத்திரகாளியா மாறிடுவேங்கிறாங்க மாயா. சரி சரி, உன்னோட கோபத்தை எங்க காட்டி காட்டி பிரயோஜனம் இல்லை, போய் சாமுண்டேஸ்வரியிட்ட காட்டு போன்னு சிவனாண்டி சொன்னதும் சாமுண்டேஸ்வரியை தேடிட்டு போறாங்க.
மாயா
சாமுண்டேஸ்வரி பாட்டியை கூப்பிடுறாங்க. ஏ கிளவி, உன் பேரன் என் வீட்டுக்கு மருவனா வர முடியாதுன்னு நான் சொன்னேன்ல, சொன்ன மாதிரி நடத்தி காட்டியிருக்கேன் பாருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. உன் பேரன் தான் என் வீட்டுக்கு மாப்பிள்ளையா வருவான்னு வாய்க்கிலேயே சொன்னியல்ல, இப்போ என்ன ஆச்சதெல்லாம்? என்கிட்ட சபதம் போட்டு உன்னால ஜெயிக்க முடியுமா? இந்த சாமுண்டீஸ்வரியை ஜெயிக்க உன்னால எந்த காலத்துல முடியாது. அம்மா அத்தை பாட்டிக்கிட்ட சீரியஸா சவால் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பண்றதெல்லாம் காமெடிங்கிறது நம்மளுக்கு தானே தெரியுது. அத்தை பாட்டிக்கிட்ட பேச பேச நமக்கு சிரிப்பா வருதுங்கிறாங்க மயில் வாகனம். அட விடுங்க மாப்பிள்ள, அவ கத்துனதுல அவளுக்கு ஒரு அல்ப சந்தோஷம், நல்லா கத்திட்டு போகட்டும். ராஜா யாருங்கிறது நம்மளுக்கு தானே தெரியும், என் தங்கச்சி மகன் ஆச்சேங்கிறாங்க ராஜராஜன். சாமுண்டீஸ்வரி, நீ சொன்ன மாதிரி நான் உன்கிட்ட தோத்து தான் போயிட்டேன், நான் ஒத்துக்கிறேன். எப்படியோ என் பேத்தி வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சிருச்சு, நான் அவளை மனசார வாழ்த்துறேம்மா. என் பேத்தியை கல்யாணம் பண்ணியிருக்கிறவ எனக்கும் பேரந்தான். வெற்றி தோல்வியெல்லாம் நம்ம கையில கிடையாது, எங்க அப்பா முருகன் கையில இருக்கு. எங்க அப்பா முருகனுக்கு தெரியும் எது வெற்றி எது தோல்வின்னு. உனக்கு புரியுதா? எப்படியோ எல்லாரும் நினைச்சபடி நல்லபடியா முடிஞ்சதுன்னு மனசுக்குள்ள திருப்தியா இருக்காங்க பாட்டி. சந்திராவும் சிவனாண்டியும் ச்சே, நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காம போச்சு, எவ்வளவு பிளான் பண்ணோம், எப்படியெல்லாம் பாடுபட்டோம், கடைசியில நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போச்சே. ரேவதி வாழ்க்கை வீணா போனா உங்க அக்கால பழி வாங்கலாம்னு நினைச்சேன், அவ மூஞ்சில கரிய பூசணும்னு நினைச்சேன், கடைசியில நம்ம மூஞ்சில தான் கரிய பூசிக்கிட்டோங்கிறாங்க சிவனாண்டி. இன்னொரு விஷயம் எனக்கு மனம் வேதனையா இருக்குதுங்கிறாங்க சந்திரா. அப்படி அப்படி என்னன்னு கேக்குறாங்க. இந்த டிரைவர் பையன் ரொம்ப பொல்லாதவ, எமக்காதக. டிரைவரா இருந்த போதே நம்ம கண்ணில் விரல விட்டு ஆட்டினவ இப்ப அக்கா வீட்டுல முறைய மருமகனா வந்து உட்காந்துட்டா. அதை நினைக்கும் போது எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் பதறது தெரியுங்களா? ஆமாமா உண்மைதான், அதிகாரம் இல்லாத போதே ஆடாடுன்னு ஆடுனா இப்ப உங்க அக்கா வீட்டுல உரிமை கிடைச்சிருச்சு, அதிகாரத்தோட ஆடுவேன், இப்ப என்ன பண்றது ஒண்ணுமே புரியலைங்கிறாங்க சிவனாண்டி. என்னால இதை ஏத்துக்கவே முடியல. சும்மாவே அவ வந்து சூப்பர்மேன் மாதிரி வந்து நிற்பான், இப்போ அவனை எப்படிங்க சமாளிக்கிறது, வேற ஏதாவது பிளான் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க சந்திரா. எங்க என்ன யோசிக்கிறீங்க, ஏதாவது பிளான் இருக்கான்னு கேட்குறாங்க சந்திரா. ஆமா சந்திரா, அவனை சுத்தி வேற ஏதோ பேக்ரவுண்ட் பெருசா இருக்கு. ஒரு சாதாரண டிரைவருக்கு இவ்வளவு அறிவு, வளர்ச்சி, திறமை இருக்குமா? அவன் ஏதோ ஸ்ட்ராங்கான பேக்ரவுண்ட் வச்சிருக்கான் சந்திரா, அவன் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாதுன்னு சிவனாண்டி சொல்லுவோம். ஆமாங்க, எனக்கு ஆரம்பத்துல சந்தேகம் இருந்துச்சு. அந்த கிழவி இருக்கா பாருங்க, கிழவி ஆரம்பத்துல என்ன ஆட்டம் ஆடணும், ஆடாத ஆட்டம் இல்லை. இந்த டிரைவர் ரேவதி கழுத்துல தாலியை கட்டுனதும் ஏதோ பேருக்கு கொஞ்சமா புலம்பிட்டு அப்படியே ரியாக்ட் பண்ணாம இருக்கா. எனக்கு அதுல ஒரு சந்தேகம் இருக்கு, திடீர்னு ஏன் அந்த கிழவி அமைதியாயிட்டா? தனிஞ்சு பேசுறா, சிரிக்கிறா, சந்தோஷமா இருக்கா, எனக்கு எதுவுமே புரியலைங்க சந்திரா. எனக்கும் அந்த சந்தேகம் இருந்துகிட்டு தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் அவனோட பேக்ரவுண்டு என்ன, அவன் யார் என்னங்கிறத நான் கண்டுபிடிச்சு கொண்டு போறேன் பாருங்கிறாங்க சிவனாண்டி. ரேவதி அழுதுகிட்டே ரூமுக்குள்ள வந்து கழுத்துல போட்டிருந்த மாலையை தூக்கி விசிறி எறிகிறாங்க. ஐயோ அக்கா அழாதக்காங்கிறாங்க. ரேவதி அழலன்னு அழுகுறாங்க. அக்கா இதோட முடிஞ்சு போயிடுறது இல்லை, அடுத்தது என்ன செய்யறதுன்னு சொல்லுக்கா, நான் உங்களுக்கு செய்கிறேங்கிறாங்க துர்காவும் ரோகிணி. நடந்ததை எதையுமே என்னால் ஜீர்ணிக்க முடியல, என் வாழ்க்கையவே என்னால் தீர்மானிக்க முடியலையே. இப்படி ஒரு கொடுமையும் சோதனையும் எங்காவது இருக்குமா? டிரைவர் ராஜாவை நான் எவ்வளவு நம்பினேன். நீங்க எல்லாருமே அந்த ஆளை குறை சொல்லி பேசும்போது கூட அந்த ஆளுக்கு நான் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன், எவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசினேன். ஆனா இப்படி எல்லாம் கேம் விளையாடி என் லைஃப்குள்ள வருவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. உங்க மாயா அழுதுகிட்டு ரேவதின்னு ஓடி வர்றாங்க. ஐயோ மாயா, நீ எதுக்கு இப்போ அழுகுற? ரேவதி அழுதுகிட்டு இருக்கிறதே எங்களால் சமாளிக்க முடியல, இப்போ நீ வேற வந்து அழுதுகிட்டு நிற்கிறியங்கிறாங்க ரோஹிணி. அழுகாம என்ன செய்ய சொல்ற? மகேஷ் இருக்கானா இல்லையா ஒண்ணுமே தெரியல, மண்டபத்தை விட்டு காணாத போனவன் என்ன ஆனானே இது வரைக்கும் தெரியல. மாயா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்னு துர்கா கேட்குறாங்க. ஏமா கொஞ்ச நேரத்தில் ரேவதி கழுத்துல தாலி கட்ட போறவன் அவனை காணானது உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கவலையே இல்லையாங்கிறாங்க மாயா. மாயாக்கா மகேஷ்க்கு எதுவும் ஆயிருக்காது, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க ரேவதி. நானும் அப்படித்தான் ரேவதி இருந்தேன். பெரிய இடத்து விவகாரம் நம்மளுக்கு வேண்டான்னு நாங்கள் ஒதுங்கி இருந்தோம். தைரியம் சொன்னதால தான் நானும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். இப்போ மகேஷை காணோம், அவனுக்கு என்ன இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்கு. வந்து சேருவானா உயிரோட இருக்கானான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலையேன்னு அழுகுறாங்க மாயா. ஐயோ அக்கா மகேஷ்க்கு ஒன்றும் ஆயிருக்காது, நீங்க கவலைப்படாதீங்க. மகேஷ்க்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிருந்தது அந்த டிரைவர் பையில நான் சும்மாவே விட மாட்டேன் சொல்லிட்டேன்னு மாயா சொல்லி கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
சாமுண்டீஸ்வரி வராங்க. என்ன மாயா ஏன் அழுதுட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க வந்து. ஆமா அழுகாம சிரிக்கவா சொல்றீங்க? உங்க எல்லாத்தையும் நம்பி நான் இப்போ மகேஷை இழந்துட்டு நிக்கிறேன். இங்க பாரு மாயா, நடந்தது நடந்து போச்சு, தேவையில்லாம இங்க வந்து அழுதுகிட்டு இருக்காதீங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமா ரொம்ப சுலபமா சொல்லிட்டீங்க, மகேஷ் திரும்ப வேணும், அவன் காணோம்னா நான் அழுகாம என்ன செய்வேன்? மகேஷ்க்கு ஒன்றும் ஆயிருக்காது, அவன் திரும்ப வருவான், நம்ம தான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, எப்படி காணாம போனானோ அப்படியே திரும்ப வருவாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, கண்டுபிடிச்சதையும் அவன் திரும்ப வருவான்னு சொல்றாங்க.
அது இல்லை.
இல்லைங்க எனக்கு மகேஷ் வேணும் அப்படின்னு மாயா சொல்லிட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி அதட்டுறாங்க. இங்க பார் மாயா, தான் வந்துருவான்னு சொல்றதுனால தேவையில்லாம ரேவதி கிட்ட புலம்புற வேலை வச்சுக்காத போ, இங்க வந்து நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காத, மரியாதையா போ அப்படின்னு சொன்னதும் மாயா அங்கிருந்து போயிடுறாங்க.
அவன்
பார் ரேவதி, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, உன் கழுத்துல தாலி ஏறிடுச்சு, ராஜா தான் உன் கழுத்துல தாலி கட்டியிருக்கான், அவன் தான் இனிமே உன் புருஷன், அவன் தான் உன் புருஷன்னு முடிவாயிருச்சு. மனசார சொல்றேன், உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், நீ இனிமே சந்தோஷமா இருப்ப, நடக்கிறது எல்லாம் உன் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ ரேவதி, தேவையில்லாம கண்டதை நினைச்சு குழப்பிக்காத, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துருக்கேன், தைரியமா சந்தோஷமா இரு, புரியுதான்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து போறாங்க. பரமேஸ்வரி பாட்டி முருகன் கோயிலுக்கு வந்திருக்காங்க. செதறு தேங்காய் உடைச்சிட்டு முருகா முருகான்னு கோயிலுக்குள்ள போறாங்க. அப்படியே முருகா, நான் ஆசைப்பட்ட மாதிரியே என் பேரனுக்கும் பேத்திக்கும் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துட்டேப்பா. கடைசி வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு அப்படியே ஒரே டென்ஷனா இருந்தேன். என் பேரனும் கடைசி வரைக்கும் இந்த கல்யாணமே வேண்டான்னு பிடிவாதமா இருந்தா அவன் மனசை எப்படியோ மாத்தி அவன் மனசையும் ஒத்துக்க வச்சு எப்படியோ இந்த கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சும் கொடுத்துட்டே அப்பா முருகா, எல்லாத்துக்கும் திருப்தியா நடத்தி கொடுத்துட்டே அப்பா முருகான்னு வேண்டிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா அபிராமி அம்மா வர்றாங்க.
எல்லா
அம்மானுக்கிட்ட ஓடி வராங்க. அடடா நாச்சியா, அம்மா இப்படி மூச்சரிக்க ஓடி வரேன்னு பாட்டி கேட்கறாங்க.
ஏன்
அம்மா கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சதுன்னு நீ சொன்னியா, அடிச்சு பிடிச்சி ஓடி வரம்மா.
அதான்
அட என்னம்மா இப்படி கேட்குற, நான் சொன்னது எல்லாமே உண்மைதான்.
என்
வேற என் பேத்தி கழுத்துல தாலியை கட்டிட்டான் நாச்சியா, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சு. நான் ஆசைப்பட்டு வேண்டிக்கிட்ட மாதிரியே இந்த அப்பா முருகை எல்லாம் நல்லபடியா நடத்தி கொடுத்துட்டான். அதான் நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தேன் நாச்சியா. அம்மா என்னோட வருத்தம் என்னன்னா, கார்த்தி தீபா கழுத்துல தாலி கட்டுனதையும் என்னால் பார்க்க முடியல, இப்ப ரேவதி கழுத்துல தாலி கட்டுனதையும் என்னால் பார்க்க முடியல.
பையன்
என்னோட கல்யாணத்தை பார்க்க அதிர்ஷ்டம் இல்லாதவளா போயிட்டேங்கிறாங்க. ஐயோ நாச்சி நாச்சி என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற, கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்த உன் பையன் கார்த்தி இப்ப கல்யாணத்துக்கு சம்மதிச்சு கல்யாணம் பண்ணிக்கலையா, அதை நினைச்சு சந்தோஷப்படுமா? இத்தனை நாளா பிரிஞ்சு கிடந்த நம்ம ரெண்டு குடும்பமும் கூடிய சீக்கிரம் ஒண்ணு சேர போகுதாத்தா, அதை நினைச்சு சந்தோஷப்படலாமல்ல, ஏன் வருத்தப்படுறீங்கிறாங்க பாட்டி. ஆமாம்மா நீ சொன்னது சரிதான், அவன் எங்க கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்காம தனி மரமா நின்னுடுவானோன்னு நான் பயந்துட்டே இருந்தேன். இப்போ அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதுலயும் என் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டது இன்னும் சந்தோஷமா இருக்குது. ரேவதியை கோயிலில் பார்க்கும்போதே இவன் எனக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன். அதுக்குள்ளேயே என்னென்னமோ நடந்து அவன் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிற சூழ்நிலை வந்தது. அப்ப கூட ரேவதி எனக்கு மருமகளா வரமாட்டாளா, கார்த்தி அவ கழுத்துல தாலியை கட்டி கல்யாணம் பண்ணிக்க மாட்டானான்னு ஏக்கமா இருந்தது. என் ஏக்கம் அந்த கடவுள் போக்கிட்டாருமாங்கிறாங்க அபிராமி. இதை பாரு நாச்சியா, நல்லவங்க வேண்டுதல கடவுள் நிச்சயமா நிறைவேற்றி வைப்பாரு, நீ நம்பிக்கையோட இரு. அம்மா கல்யாணம் தான் நல்லபடியா நடந்துருச்சல்ல, இப்பவே எனக்கு மகனையும் மருமகளையும் பார்க்கணும் போல இருக்குதுமாங்கிறாங்க. இருத்தா இருத்தா நீ அவசரப்படாத, ஓ மகனை சாமுண்டேஸ்வரி மருமகனா ஏத்துக்கிட்டா. கார்த்தி யாரு என்னங்கிற விஷயம் அவளுக்கு தெரியாது. ஆனா கார்த்தி ஓ மகன் தான் என் பேரன் தான் தெரிஞ்சது. அவ கோவத்துல என்ன செய்வாளோ, இப்போதைக்கு நம்ம அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி நடக்குங்கிறாங்க பாட்டி. ஆமாமா நீ சொல்றதெல்லாம் சரிதான், இருந்தாலும் அவங்கள கல்யாண கோலத்துல பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்குமா. பெத்தவளா நான் ஆசைப்படுறதுல என்னமா தப்பு இருக்குன்னு அபிராமி கேட்கும்போது, ஆமாமா பெத்தவ ஆசைப்படுறதுல தப்பு இல்லை, ஆசைப்பட்டு போயிட்டோம்னா நஷ்டம் நமக்கு தானுமா, இன்னும் மாப்பிள்ளையே எங்க போயிட்டு போறாங்க பாத்துக்கலாம் விடு.
ஆசைப்பட்டு
ஏக்கத்தோட இருந்த அபிராமிக்கு வெளியில சாமுண்டேஸ்வரி பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. உள்ள வரும்போதே சாமுண்டேஸ்வரி வர்றதை அபிராமி அம்மா பார்த்ததும் அம்மா அண்ணி வர்றாங்கங்கிறாங்க. ஐயோ மறைஞ்சுக்கலாம், நாம இங்க இருக்கிறத அவ பார்த்துட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும், வா வா ஓடி ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி ஒரு தூணிலையும் அபிராமி அம்மா ஒரு தூண்லையும் ஒளிஞ்சுக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரிக்கு பின்னாடியே கார்த்தியும் ரேவதியும் மனக்கோலத்துல வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து அபிராமி அம்மா ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட பொண்ணு மாப்பிளையும் கோயிலுக்கு அழைச்சிட்டு வரணும்னு சொன்னாங்க, அதனால தான் கோயிலுக்கு வந்திருக்கேன், வாங்க வந்து சாமியை கும்பிடுங்கன்னு அபிராமி அம்மா சொல்லவும் கார்த்தியும் ரேவதியும் சாமிக்கு முன்னாடி நின்று சாமியை கும்பிடுறாங்க. இதை அபிராமியும் அந்த பக்கமா பாட்டியும் பார்த்து ரசிக்கிறாங்க. நல்லா இருக்குன்னு ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குங்கிறாங்க அபிராமி. சாமுண்டேஸ்வரி ரேவதி கார்த்தி பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு கையில வச்சிருந்த மெட்டி எடுத்து ராஜா இந்த இந்த மெட்டியை என் பொண்ணு காலில் போட்டு விடுங்கிறாங்க. அம்மா பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க, இந்த மெட்டி ஒண்ணுதான் எனக்கு குறையான்னு கேக்குறாங்க ரேவதி. ரேவதி கோயில வந்து இப்படியெல்லாம் பேசக்கூடாது, கல்யாண பொண்ணுங்களுக்கு மெட்டி போடணுங்கிறது ஒரு சம்பிரதாயம், தடுக்காத, நான் சொல்றதை கேளு, புரிஞ்சதா அப்படின்னு சொல்றாங்க சாமுண்டேஸ்வரி. ராஜா இந்த மெட்டியை போட்டு விடுன்னு சாமுண்டேஸ்வரி கொடுக்கவும் ரேவதிக்கு தான் இதுல விருப்பம் இல்லையே, இது தேவைதானான்னு கேக்குறாங்க கார்த்தி. இப்பதான் ரேவதிக்கு புத்திமதி சொன்னேன், இப்போ உனக்கு சொல்லணுமா, நான் தான் சொல்றேன் நல்லக்கா ராஜா, இந்த நீ போடுன்னு சொல்லி கொடுக்கவும் கார்த்தி அந்த மெட்டியை வாங்கி கீழே உட்கார்றாங்க.
ரேவதி சாமுண்டேஸ்வரியை பார்க்குறாங்க. என்னடி அப்படி பார்க்குற, காலை கொடு அப்படின்னு சொல்லவும் அடுத்தது ரேவதி தான் காலை கொடுக்குறாங்க. கார்த்தி அந்த மெட்டி போட்டு விடுறாங்க.
கார்
கார்த்தியும் ரேவதியும் தள்ளி நின்று பார்த்துட்டு இருக்கிற அபிராமி அம்மா சொல்றாங்க, ரெண்டு பேர்த்துக்கும் ஜோடி பொருத்தம் அருமையா இருக்கலாமாங்கிறாங்க.
எ
பேரனுக்கும் பேத்திக்கும் அழகுக்கு என்ன குறைச்சல், அவங்க ரெண்டு பேர்த்தோட ஜோடி பொருத்தமும் வாழ்க்கையும் நல்லா இருக்குங்கிறாங்க பாட்டி.
டி
கார்த்தியும் ரேவதியும் மனக்கோலத்துல வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி. பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்க, ஆரத்தி எடுங்கன்னு சொல்றாங்க. ஆரத்தி எடுக்கிற வாசப்படியில படி வச்சிருக்காங்க.
கிறாங்க.
இதை தட்டி விட்டுட்டு உள்ளவாமான்னு ராஜராஜன் சொல்றாங்க. எனக்கு மன்னிச்சிடுங்கப்பா, எனக்கு விருப்பமில்லாத கல்யாணத்துல எந்த சம்பிரதாயத்தையும் நான் செய்யறதா இல்லைன்னு சொல்லிட்டு ரேவதி விடுவிடுன்னு உள்ள ரூமுக்கு போறாங்க. அடுத்தது ரேவதிக்கும் கார்த்திக்கும் பால் பழம் கொடுக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதுக்கும் சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க ரேவதி.
தி
ரேவதி பிடிவாதம் பிடிக்காத, நான் சொல்றதை கேளு, எல்லாம் உன்னோட நல்லதுக்கு தாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
டி
நீங்க இது வரைக்கும் சொன்னதையெல்லாம் கேட்டேன், இனிமேலும் நான் நீங்க சொல்றதை கேட்கணுங்கிற அவசியம் இல்லைன்ட்டு போயிடுறாங்க ரேவதி. ரேவதி ரூமுக்குள்ள போனதும் கார்த்தியும் பின்னாடியே போறாங்க.
க
நான் சொல்றதை கேளு, உனக்கு விருப்பம் இல்லைங்கிறது எனக்கு தெரியும், எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைங்கிறாங்க கார்த்தி. அப்ப ஏன் என் கழுத்துல தாலியை கட்டுனீங்க, என் மகேஷை ஏன் என்கிட்ட இருந்து பிரிச்சிங்கன்னு அழுகுறாங்க ரேவதி.
பாட்டி.
உனக்கு எனக்கும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க, உங்க அப்பா என் காலில் விழுந்தாங்க, உங்க அம்மா கௌரவத்தையும் மானத்தையும் காப்பாற்ற சொல்லி கேட்டாங்க. இதெல்லாம் தாண்டி அந்த மகேஷ் நல்லவன் கிடையாது, நீ என்னோட மாமா பொண்ணு, உன்னை நான் காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை.